Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
நில மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்று காலை கேரளாவில் தனிப்படை சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் நாற்பது நாட்கள் கழித்து கைதாகியுள்ள எம் ஆர் விஜயபாஸ்கரை சிபிசிஐடி தனிப்படை போலீசார் கரூருக்கு அழைத்து வந்துள்ளனர். அங்கு அவரிடம் நில மோசடி குறித்து விசாரணை நடத்தப்படும் என தெரிகிறது. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா குப்பிச்சிப்பாளையத்தை சேர்ந்தவர் பிரகாஷ். இவருக்கு சொந்தமான நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலியாக பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கரூர் காவல் நிலையம் மற்றும் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் பேரில் கரூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதனால் விஜயபாஸ்கர் கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். தன்னுடைய அப்பாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இடைக்கால முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனிடையே கடந்த மூன்று வாரங்களுக்கும் மேலாக விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்நிலையில் எம் ஆர் விஜயபாஸ்கர் தரப்பில் கரூர் நீதிமன்றத்தில் மீண்டும் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த கரூர் நீதிமன்றம் கடந்த இரண்டாம் தேதி முதல் உத்தரவை தள்ளி வைத்திருந்தது. இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவரது ஆதரவாளர்களின் வீடுகள், அலுவலகங்களில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். கரூர் வேலாயுதம் பாளையம் பகுதியில் உள்ள எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர் செல்வராஜ், கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ரகு ஆகியோரது வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் தாளப்பட்டி மணல்மேடு பகுதியில் உள்ள யுவராஜ் வீட்டிலும் சோதனை நடந்து வருகிறது. இதில் நில மோசடி தொடர்பான ஆவணங்கள் ஏதேனும் உள்ளதா என்றும் தேடினர். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி எம் ஆர் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனுவை விசாரித்த கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றம் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. இதேபோல அவரது சகோதரர் சேகரின் முன்ஜாமீன் மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. பதினான்கு தனிப்படைகள் அமைத்து சிபிசிஐடி போலீசார் அவரை தேடி வந்த நிலையில் கேரளாவில் தலைமறைவாக இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கரை இன்று காலை போலீசார் கைது செய்துள்ளனர். இதையடுத்து அவரை கேரளாவிலிருந்து கரூருக்கு அழைத்து வந்து கரூர் காந்தி கிராமத்தில் உள்ள சிபிசிஐடி காவல் நிலையத்தில் அவரை ஒப்படைத்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சுமார் நாற்பது நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.